திருமண வாழ்க்கை சோதனையா? சுகமாக மாற இமாமுல் ஆலம் தன் மகனுக்கு கூறிய 10 ரகசிய முத்துக்கள் இதோ. இந்த ரகசியம் கேட்காமல் போனால் உன் வாழ்க்கை தவறான பாதையில் கூட போகலாம். திருமணம் என்பதே நறுமணம். இது சாதாரண அறிவுரை அல்ல. இமாமுல் ஆலம் தன் மகனுக்கு கூறிய அறிவுரை மட்டுமல்ல, முழு தலைமுறைக்கும் சொன்ன முத்துக்கள். இப்போது இந்த ரகசியங்களை கேட்போமா? என் அருமை மகனே, ஒவ்வொரு பெண்ணும் எண்ணுவாள் தன் கணவன் அதிகம் அவளை நேசிக்க வேண்டும் என்று. அந்த நேசத்தில் நீ குறை வைத்தும் விடாதே. அவள் இதயத்தில் நீ இடம் பிடிப்பாய். உன் அன்பை அவளிடம் நீ வெளிப்படுத்த வேண்டும் என்றே அவள் விரும்புவாள். அந்த அன்பை மனைவியிடம் வெளிப்படுத்த நீ தயங்காதே மகனே. வெளியில் நீ வீரனாக இரு, உலகில் நீ கம்பீரமாக இரு. வீட்டுக்குள் வந்தவுடன் மனைவியிடம் மென்மையாக மாறிவிடு. நாட்டுக்கே நீ ராஜாவாக இருந்தாலும் வீட்டுக்குள் வந்தால் நினைவில் கொள், உன் மனைவியை ராணியாக மாற்றிவிட. நீ அவள் உன்னிடம் எப்படி நடக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறாயோ அதே முறையில் அவளிடமும் நீ நடந்து கொள். என் கணவன் என்னை காக்க வேண்டும், எனக்காக சம்பாதிக்க வேண்டும் என்றே அவள் விரும்புவாள். ஹலாலாக சம்பாதிப்பதில் நீ சோம்பேறியாக இருந்தும் விடாதே மகனே என்றார். பெண் என்பவள் கோணலான எலும்பில் படைக்கப்பட்டவள். அதை நேராக்க நீ ஒருபோதும் முயலாதே. அழகு அங்கே தான் இருக்கும் மகனே என்றார். அனைத்து பெண்களும் ஓர் நாள் கணவனுக்கு நன்றி கெட்டவளாக தோன்றலாம். அதற்காக அவளை வெறுத்தும் விடாதே. நல்ல முறையில் நடந்து கொள் மகனே. பெண்ணின் பலவீனத்தை அறிந்த அல்லாஹ் அவளுக்கு சலுகைகளை கொடுத்தான். நீயும் புரிந்து அவளை அனுசரித்தே நடந்து கொள் மகனே. பெண் உன்னிடம் ஒப்படைக்கப்பட்ட ஓர் அமானிதம். இதை நீ மறந்து விடாதே. அதை பற்றி அல்லாஹ் உன்னிடம் நிச்சயம் கேட்பான். கைதியிடம் கூட அழகாக நடக்க வேண்டும். உன் மனைவி உன்னிடம் ஒரு கைதி போலேயே இருக்கிறாள் மகனே. அவளிடம் நீ நல்லவனாக நடந்தால் நீ நல்லவன். அவளிடம் நீ கெட்டவனாக நடந்தால் நீ கெட்டவன். உன் வாழ்வின் முடிவு உன் மனைவியிடம் தான் மகனே. புரிந்து கொண்டு உன் வாழ்வை தொடரு என்றார் இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். புரிகிறதா நண்பா? திருமணம் என்பது இதில்தான் நறுமணம் ஆகிறது.